அனைவருக்கும் வணக்கம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் காண்போம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு, பூர்வ புண்ணிய ஸ்தானம். சிம்ம ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. கேது பகவானுடைய மக நட்சத்திரம், இது முழு ஆண் நட்சத்திரம். இதனுடைய விலங்கினம் ஆண் எலி. பூர நட்சத்திரம் முழு பெண் நட்சத்திரம், அதனுடைய விலங்கினம் பெண் எலி. உத்திர நட்சத்திரம் ஆண் எருது. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சுக்கிர பகவானுடைய பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. சிம்ம ராசி நெருப்பு ராசி, உக்ரம், கொஞ்சம் கோபம், நிர்வாகத்திறன், தலைமை பொறுப்பு, அரசு அரசியலில் ஜொலிக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசியில் பிறக்கக்கூடிய அன்பர்கள். தனக்கு வாய்ப்பு கிடைக்காதவரை மந்தமாக ஒன்றும் தெரியாதவர்கள் போல் இருப்பார்கள். வாய்ப்பு கிடைத்தால் இவர்கள் ராஜா. பூர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருமே நல்லா மூக்கு மொழியுடன் நல்லா அழகான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த பூர நட்சத்திரம் முழு பெண் நட்சத்திரம். ஆண்களை விட பெண்களுக்கு தைரியம் சற்று கூடுதலாக இருக்கும். கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். பிடிவாதமாக செயல்படுவார்கள். வாழத் தெரியாத பூரம், தன்னுடைய வாழ்க்கையை வாழத் தெரியாத பெண்கள் அதிகம் இருப்பார்கள். கற்பனை திறன் அதிகம். தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடியவர்கள். மற்றவர்களை நம்பி ஏமாறக்கூடியவர்கள். தனக்கென எதையும் பெரிதாக சேமித்து கொள்ள மாட்டார்கள். 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுமே முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆளுமை திறன் இருக்கும். அரசு வேலை, அரசியலில் ஜொலிக்கும் அமைப்பு அவர்களுக்கு உண்டு. குடும்ப நிர்வாக பொறுப்பு அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல சுறுசுறுப்பான திறமையானவர்கள். தன் கையை ஒண்டி காலை ஒண்டி கரணம் போட்டு தன்னுடைய சுய முயற்சியால் முன்னேற்றம் அடையக்கூடியவர்கள்.
27 நட்சத்திரங்களிலும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு செல்ல பிள்ளையாக தன் போன போக்கில் போயிட்டுருப்பாங்க. குடும்பத்தில் ஒட்டியும் ஒட்டாமல் செயல்படக்கூடியவர்கள். 27 நட்சத்திரத்திலும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். சோபகிருது வருடம் தட்சாயன காலம் மார்கழி மாதம் 16வது நாள் கிருஷ்ணாபட்சம் பஞ்சமி திதியும் மக நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதனத்தில் கன்னியா லக்னத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும்போது ஒரு வருட பலன் 365 நாட்களுக்கு பலன் பார்க்கும்போது வருட கிரகங்கள் 4 கிரகங்களை பார்த்தால் போதும். சனி, ராகு, கேது, குரு. இந்த 2024 வருடம் முதல் 4 மாத காலம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை குரு பகவான் மேச ராசியில் சஞ்சாரம் செய்வார். பிறகு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, கன்னி ராசியில் கேது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருடம் எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருடம் முழுவதும் நேர் 7ஆம் எட்டிலே கண்டகச்சனியாக சனி பகவான் அமர்ந்து சிம்ம ராசியை பார்வை செய்து கொண்டிருப்பார். முதல் 4 மாத காலம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை 9ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து சிம்ம ராசியை பார்வை செய்து கொண்டிருக்கிறார். குரு பலம் உண்டு. குரு பலன் இருக்கும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் உடனே வரன் செட் ஆகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருடங்கள் குழந்தை இல்லாமல் காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். நோய் நொடி உடல் ஆரோக்கிய பிரச்சனை தீரும். மருத்துவ செலவுகள் குறையும். வாக்கியா வரப்பு நிலபுல சொத்துக்கள் வழியாக கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். பெருங்கடன், கடனை கட்டவே முடியல, எப்போ கடனை கட்டுறது அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பவர்கள் கடனை கட்டலாம். நல்ல வேலை கிடைக்கும். இருக்கின்ற தொழிலை விரிவுபடுத்தலாம். குடும்பம் சுபிட்சம். முதல் 4 மாத காலம் குரு பலம் இருக்கும்போது பூர நட்சத்திர அன்பர்கள் குடும்பம் சுபிட்சம் அடையும். நினைத்ததற்கு மேலாக நற்பலன்கள் பெற்றுவிடலாம். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கேது பகவான்.
அஷ்டமத்திலே ராகு பகவான். இந்த வருடம் முழுவதும் இரண்டாம் வீட்டில் கேது பகவான் கிரகணம் ஒளி இழந்து இரண்டாம் இடம் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. பூர நட்சத்திர அன்பர்கள் திருமணம் ஆகாதவர்கள் தன்னுடைய பெற்றோர்கள் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒருவருக்கொருவர் புரிந்து அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் மற்றவர்களிடம் எரிஞ்சி விழக்கூடாது. தன்மையாக பேசணும், பணிவாக பேசணும். மற்றவர்களுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் வந்திருக்கும் பொழுது குடும்ப உள் விவகாரங்களை வெளியிடத்தில் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. கேது என்பவர் கெடுத்து விட்டு போயிடுவார். ஏன்னா நல்ல பாம்பு சென்னாகம் இரண்டாம் வீட்டில் வரும்போது அளவுக்கு அதிகமாக இருப்பது ஒன்று இல்லாத ஒன்றா மற்றவர்களிடம் பேசி பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களிடம், நண்பர்கள் உறவினர்களிடம் பகை விரோதங்கள் மனஸ்தாபங்கள் ஏற்படுத்திவிடும். பூர நட்சத்திர அன்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், புரிந்தவர்கள் புரியாதவர்கள் பகைக்கும் சூழ்நிலை வரும். தெரியாத கெட்ட நண்பர்கள் சவகாசங்களை பூர நட்சத்திர அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. அரசுக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டால் அரசு தண்டனை பெறக்கூடிய நிலையும் அஷ்டமத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஏற்படுத்தி விடுவார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது நாம் பொறுமையாக சென்றாலே நாம் நன்றாக போயிட்டு நன்றாக வீடு வந்து சேரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று பொறுமையாக பூர நட்சத்திர அன்பர்கள் செல்ல வேண்டும். நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான். இந்த 2024 வருடம் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் சனி பகவான் கண்டகச்சனியாக செயல்படுகிறார். சனி பகவானுடைய பார்வை சிம்மராசியின் மேல் விழும்போது திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் முதல் பாயிண்ட்டு. கண்டகச்சனி என்றாலே திருமணம் ஆனவர்கள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு நீங்கள் ஒன்று சொல்லி அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா பகை வரும், உடனே பிரச்சனை வரும், பிரிவினை வரும், நண்பனும் எதிரியாகக்கூடிய சூழ்நிலை வரும். அது நண்பர்கள் தான் எதிரியாகிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது.
கணவன் மனைவிக்குள்ளே கூட எதிரியாகக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா அந்தளவுக்கு தான் நாடு போயிட்டுருக்குது, எல்லோருடைய மனநிலையும் போயிட்டுருக்குது. அதனால் திருமணம் ஆனவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் காரியமாக தந்தை அலையக்கூடிய நிலை ஏற்படும். அதுவே அவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும். சனி பகவானுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கு விழுகிறது. பெரும்பாலும் பூர நட்சத்திர அன்பர்கள் நில புல சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நல்ல வீடு கட்டலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். ஏன்னா சனி பகவானுடைய 10ஆம் பார்வை 4ஆம் வீட்டிற்கு விழுகிறது. வண்டி வாகன விரைய செலவுகளும் ஏற்படும். குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ரிஷபராசிக்கு வருகிறார். சிம்ம ராசிக்கு தொழிற்ஸ்தானமான 10ஆம் இடம். 10இலே குரு பகவான் வரும்போது பதவி இட மாற்றங்கள் ஏற்படும். ஒரு நல்ல கம்பெனியில் உயர்நிலையில் அதிக சம்பளம் வாங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தலைகணத்துடன் ஆணுவ அகம்பாவத்துடன் நானே முதலாளி என்று சொல்லி கொண்டிருப்பவர்கள் வேலை இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் முதலாளி ஆவதற்கான வாய்ப்புகளும் வரும். 10இலே குரு பகவான் வரும்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். இப்போ இருக்கக்கூடியவர்கள் உயர்நிலைக்கு போகலாம். உயர்ந்த பதவியில் பொறுப்பு வகிக்கக்கூடியவர்கள் பதவியிலிருந்து கீழேயும் வரலாம். எப்படி வேணாலும் நடக்கலாம். குருபகவான் 10ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது 2ஆம் வீட்டை பரிசுகிறார். நிறைய கோயில் குளம் செல்வீர்கள். தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. குருபகவானுடைய 7ஆம் பார்வை 4ஆம் வீட்டிற்கு வரும்போது நல்ல வீடு கட்டலாம், நிலவுல சொத்துக்கள் வாங்கலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய 9ஆம் பார்வை 6ஆம் வீட்டிற்கு விழும் பொழுது பகை, நோய், கடன், சத்ரு, எதிரிகள் தொல்லை இதெல்லாம் தீரும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2024 வருடம் குரு பகவான் உங்களை கைப்பிடித்து மேலே தூக்கி விடுகிறார். நண்பர்கள், உறவினர்கள், தெரியாதவர்கள் மூலம் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டு. 5ஆம் இடம் பலமாக இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் உண்டு. பிள்ளைகளுக்காக அவர்களுடைய எதிர்காலத்திற்காக நிலபுல சொத்துக்கள் வாங்கி வைத்து சிம்ம ராசி பூர நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை இந்த 2024 வருடம் முதல் 4 மாத காலம் ஏற்படுத்தி கொள்வீர்கள். பிறகு 8 மாத காலம் தொழில் வேலையில் சில மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.